இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், எனக்கு அவர் 4 பிரச்சனையை சொன்னார். 4 பிரச்சனையை சொன்னார். பஞ்சமாக இருக்குதுன்னு சொன்னார். இமாம் ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பஞ்சமாக இருக்கின்றாரு, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வறுமையாக இருக்கு இன்னொரு ஆள் வந்து சொன்னார். ரெண்டாவது நபர் என்ன சொன்னார்? வறுமை, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்றார். இன்னொரு மனிதர் சொன்னார், என்ன தோட்டமெல்லாம் வறண்டு போச்சு, மழை இல்லைன்றாரு. அப்போ சொன்னாங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு. நாலாவது மனிதர் வந்தார், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னார். இமாம் ஹசன் அல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னாங்க. 4 கேள்வி பதில் ஒன்று தான். வறுமையா இஸ்திக்ஃபார், வறுமை இஸ்திக்ஃபார், பஞ்சம் இஸ்திக்ஃபார், மழை இஸ்திக்ஃபார், குழந்தை பாக்கியம் இல்லை இஸ்திக்ஃபார். இதை நாளையும் சொன்ன உடனே இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரு, எவ்வளோ பெரிய முக்கியமான தாபிஈ, எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஒரு 4 கேள்விக்கு ஒரே ஆன்சர் சொல்லி போட்டு அவங்க ஓதுறாங்க. சூரா நூஹுடைய வசனம், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். நாங்கள் ஏற்கனவே ஓதி விளங்கப்படுத்திய வசனத்தை சொல்றாங்க. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் மன்னிப்பான். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் இத்ராரா, நீ அல்லாஹ் என்ன செய்வான்? மழையை பொழிவிப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன், பிள்ளை பாக்கிய தருவான், பொருளாதாரத்தை தருவான், பஞ்ச நீங்கும், மழை வரும், தோட்டம் துறவுகள் அல்லாஹ் உருவாக்குவான், ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும். இந்த வசனத்தை ஓதுனாங்க. அப்ப எந்த பிரச்சனை, அவங்க 4 பேர் 4 பிரச்சனையை முன்வைத்தாலும் தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்கிறது என்பதை இமாமுனா ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து போன மனிதர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள். இந்த செய்தியை ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது ஃபத்ஹுல் பாரி என்ற புகாரியினுடைய விரிவுரையில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பாவங்களை போக்கும், உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை உண்டாக்கும், உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உங்களுக்கு தரும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை நீக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளை தேவைகள், பொருளாதார தேவைகள், குழந்தை தேவை, இது எல்லாவற்றையும் இந்த இஸ்திக்ஃபார் பெற்றுத்தரும். உங்களுடைய வீடுகளில், ஊர்களில் இருக்கின்ற ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்யும், பட்டுப்போன காய்ந்து போன தோட்டங்களை செழிப்பாக வாழ வைக்கும் இஸ்திக்ஃபார். மரங்களை செழிப்பாக்கும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தௌஹீதை சுமந்திருக்கிற உள்ளங்களை செழிப்பாக்காதா? மரங்களை செழிப்பாக்குது, ஓடுற ஆறை செழிப்பாக்குது இஸ்திக்ஃபார் என்றால் ஏண்ட பிரச்சனையை துன்பத்தை இந்த இஸ்திக்ஃபார் நீக்காதா? ஏன் நாங்கள் எங்கேயோ போறோம்? ரப்பிடம் பாருங்கள், அல்லாஹ் சுமைகளை போக்குவான். அடுத்து.